அன்றைக்கு இருந்த கபறுகளை உடைத்து ஏகத்துவத்தை நிலைநாட்டி அந்த வழியிலே சென்று கொண்டிருந்த ஏகத்துவவாதிகளுக்கு வைத்த பெயர்தான் வஹாபிகள். muhammad பின் Abdul வஹாபுடைய கொள்கையை பின்பற்றினார்கள் அல்லவா, அதனால் வஹாபிகள் என்று அன்று பெயர் வைத்தார்கள். இவ்வாறு ஒருபுறம் இவர்களுடைய இந்த சதித்திட்டம் இருந்தது, அதனையும் தோற்றுவிட்டார்கள். அடுத்து அவர்களுடைய புரட்சி எவ்வாறு வெடித்தது தெரியுமா? துருக்கியிலே இருந்த இந்த சுல்தான் Abdul Hameed திட்டமிட்டு கொல்லப்படுகின்றார். அதைத் தொடர்ந்து ஆட்சிக்கு வருவதற்காக ஏற்கனவே திட்டமிட்டு அங்கிருந்து மேற்படிப்புக்காக ஐரோப்பாவுக்கு போன முஸ்தபா கமால் என்பவர் மூல சலவை செய்யப்பட்டு அவர்களுடைய கொள்கையோடு திரும்பி கலாநிதி பட்டத்தோடு இஸ்லாமிய மார்க்க அறிஞராக துருக்கிக்கு வருகின்றார். முஸ்தபா கமால் பாஷா அவருடைய பெயர். துருக்கியிலே சமூக சேவை. துருக்கியிலே எப்படி KW Lawrence சவுதியிலே சமூக சேவை செய்தானோ அவ்வாறு இந்த முஸ்தபா கமால் சமூக சேவை செய்கின்றார். அதனால் அவனுக்கு ஒரு பட்ட பெயர் வந்தது, அத்தா துர்க்கி என்று. முஸ்தபா கமால் பாஷா அத்தா துர்க்கி என்பதுதான் இப்போது அவனுடைய முழு பெயர். அத்தா துர்க்கி இடையிலே வந்தது. ஏன் அந்த பெயர்? அத்தா என்றால் துருக்கிய மொழியிலே தந்தை என்று அர்த்தம். அத்தா துர்க்கி என்றால் துருக்கியர்களின் தந்தை என்று அர்த்தம். இந்த சேவை மனப்பான்மையினாலும் சமூக சேவையினாலும் மதிக்கப்பட்ட இந்த முஸ்தபா கமால் அத்தா துர்க் பாஷா சுல்தான் Abdul Hameed கொல்லப்பட்டதற்கு பின்னால் ஹலிபாவாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். இந்த சண்டாளன் ஆட்சிக்கு வந்த உடனேயே செய்த முதல் காரியம் ஹிலாபத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. 24ஆம் ஆண்டு 1924 ஹிலாபத்தை முடிவுக்கு கொண்டு வருகின்றார். அரபு பாஷையிலே பாங்கு சொல்வதை நிறுத்துகின்றார். அதே மாதிரியாக முஸ்லிம்களுடைய ஆடையை கடுமையாக விமர்சிக்க தொடங்கினார். பெண்கள் அரைகுறையாக ஆடை அணிவதை கடுமையாக வர்ணித்தான். அரச அலுவல்களில் பெண்கள் பர்தா அணிந்து வருவதை தடை செய்தான். அந்த காலகட்டங்களிலே தான் அவனோடு படித்துக் கொண்டிருந்த சில கலாநிதிகளை வைத்து சில புத்தகங்கள் அங்கும் இங்குமாக எழுதி அனுப்பப்பட்டது. அல் மர்ஆ ஜதீதா, புதுமை பெண் என்ற ஒரு புத்தகம் எழுதப்பட்டது. தஹ்ரீருல் மர்ஆ, பெண் விடுதலை என்று இன்னொரு புத்தகம் எழுதப்பட்டது. இந்த புத்தகங்களின் மூலம் ஆடை கலாச்சாரம் தலைகீழாக புரண்டது. இஸ்லாமிய நாட்டிலே விபச்சாரம் என்ற பெயர் மட்டும் இல்லாமல் விபச்சாரத்துக்கு அனுமதி வழங்கினான் இந்த முஸ்தபா கமால் அத்தா துர்க்கி என்பவன். இந்த முயற்சியிலே யூதர்கள் வெற்றி பெற்றார்கள். முஸ்லிம்கள் யூதர்களை அடையாளம் காணவில்லை. இன்னும் மதிமயக்க நிலைமையிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். விழித்தெழ வேண்டும் சகோதரர்களே. இந்த யூதர்கள் இன்னும் இன்னும் வேகமாக இந்த முஸ்லிம்களை வீழ்ச்சியிலே தள்ள வேண்டும் என்று திட்டம் கட்டுகின்றார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்த முஸ்லிம்கள் சிறுபான்மையினராக இருந்தாலும் ஈமானிய பலம் கொண்டவர்கள், ஆயுதம் இல்லாமலே போராடி ஜெயித்தவர்கள் இந்த முஸ்லிம்கள் என்று அந்த வரலாறு வடித்த யூதர்களுக்கு நன்றாகவே தெரியும். பத்ர் யுத்தத்திலே அடிக்குடல் நடுங்க அவர்கள் நிசப்தமாகி நின்றது வரலாறு சொல்லக்கூடிய ஒரு உண்மை. ஆயிரம் ஆயிரம் படை ஆயுதப்படையாக வந்தபோதும் 300 பேர் ஏழை எளியவர்களாக ஒரே ஒரு ஈச்சம்பழத்தை வாயிலே போட்டுக்கொண்டு ஒரு நாள் முழுக்க போராடி வெற்றி வென்ற வீரர்கள் இந்த இஸ்லாமியர்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆக முஸ்லிம்களின் பலம் கையிலே இருக்கக்கூடிய ஆயுதத்தில் அல்ல, நெஞ்சிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய ஈமானிலே என்பதை நன்றாக தெரிந்திருந்தார்கள் இந்த யூதர்கள். யூதர்களுக்கு இந்த பலம் பெற என்ன காரணம்? யூதர்களுடைய இந்த பலம் நம்மை தோற்கடிக்க என்ன காரணம்? சிந்தித்தார்கள், செயல்பட்டார்கள். அடுத்து அவர்களுடைய தீவிரமான செயல்பாடுதான் முஸ்லிம்களிடத்திலே quran ஹதீஸினுடைய மகிமை இல்லாமல் போக வேண்டும் என்பது அவர்களுடைய அடுத்த திட்டம். அதனால் தான் பிரித்தானியாவின் பிரதம மந்திரியாக இருந்த கிராக்கோ அல் quran ஓடு பாராளுமன்றத்துக்கு வருகின்றான். பாராளுமன்றத்திலே அல் quran ஐ தூக்கி காட்டி செல்கின்றான். இந்த quran முஸ்லிம்களிடம் மதிப்புக்குரியதாக இருக்கும் வரை முஸ்லிம்களை நாம் ஒரு காலம் வெல்ல முடியாது. ஆக quran ஐ நாம் மதிப்பற்றதாக ஆக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டம் கட்டுகின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே மாதிரியாக வில்லியம் ஜி கார்டியன் சொல்லக்கூடியது ஒரு கிறிஸ்தவ பேச்சாளர், அவன் சொல்லுகின்றான், quran மாத்திரமல்ல, quran உம் மக்காவும் மதீனாவும் முஸ்லிம்களிடம் மதிப்புக்குரியதாக இருக்கும் வரை மேற்கத்திய கலாச்சாரத்துக்குள் அவர்களை தள்ளிவிட முடியாது என்று ஒரு கருத்து சொல்கின்றான். இதன் விளைவாகத்தான் ஜிப் கோல்ட் பிளேயர் போன்ற அறிஞர்களுடைய நூல்கள் இன்றும் பல்கலைக்கழகங்களிலே இருந்து உழைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நம்முடைய நாட்டு அறிஞர் சுக்ரி அவர்கள் அறிமுகப்படுத்துகின்றார். நம்முடைய நாட்டு அறிஞர் கலாநிதி சுக்ரி எழுதுகின்றார் ஒரு புத்தகம், அல் quran அல் ஹதீஸ் தொகுப்பும் வரலாறும் என்று எழுதுகின்றார். அதிலே இந்த ஜிப் கோல்ட் பிளேயர் போன்றவர்களுடைய புத்தகங்கள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு மேற்படிப்புக்காக நம்முடைய நாட்டிலிருந்து போகக்கூடிய மௌலைமார்கள் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியிலே இந்த கோல்ட் பிளேயருடைய புத்தகத்தை படிக்கின்றார்கள். முழுக்க முழுக்க Islam எழுதப்படுகின்றது, அல் quran இன் மகத்துவம் எழுதப்படுகின்றது. ஆனால் மறைமுகமாக அல் quran உம் ஹதீஸும் கொச்சப்படுத்தப்படுகிறது. சகோதரர்களே, இந்த இவர்களுடைய சதி முயற்சிகளின் விளைவுகளை பாருங்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு இவர்களுடைய சதித்திட்டமாக quran ஐயும் ஹதீஸையும் தாழ்வு நிலைக்கு கொண்டு வர வேண்டும், மதிப்புக்குரியதாக ஆக்கக்கூடாது என்று திட்டம் தீட்டினார்கள். இதனுடைய விளைவாகத்தான் ஹிஜ்ரி 11 மௌலூதை அறிமுகப்படுத்தினார்கள். முழுக்க முழுக்க இந்த மௌலூது அரபு பாஷையின் உச்ச கட்டத்திலே வடிக்கப்படுகின்றது. எந்த ஒரு இலக்கண பிழையும் இல்லாமல் தெளிவான அரபிலே எழுதப்பட்டது. பாடல்களுக்கு மெட்டெடுக்கப்பட்டது. அது முஸ்லிம்களுடைய உள்ளங்களிலே ஆக்கிரமிப்பு செய்தது. அரபு தெரியாத இந்த சமூகமும் அரபு தெரிந்த சில அறிஞர்களும் அந்த மௌலூது கிதாபை ஓதி வசூலிக்க தொடங்கினார்கள், சம்பாதிக்க தொடங்கினார்கள். quran மூலையிலே ஒதுக்கி தள்ளப்பட்டது. இன்றைக்கு ஒவ்வொரு பள்ளி வாயில்களிலும் வெள்ளை விரிக்கப்பட்டு, மனங்கள் பூசப்பட்டு, நாக்கை இடிக்க கற்கண்டு கொடுக்கப்பட்டு, சபைகள் மணக்க மனங்கள் தொளிக்கப்பட்டு மௌலூது கிதாபு ஓதப்படுகின்றது. quran எங்கேயோ ஒரு மூலையிலே, மிம்பரிலே ஒரு மேடையிலே தூசி வடிந்த நிலைமையிலே இருக்கின்றது. quran மதிப்பற்றதாக ஆக்கப்பட்டதா இல்லையா?
இன்றைக்கு வீடுகளிலே quran ஓதக்கூடிய சத்தத்தை நம்மால் கேட்க முடியாத ஒரு நிலை ஒரு காலம் இருந்தது. தெருக்களிலே நடக்கின்ற போது தாய் குழந்தைக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய சத்தம் நம்முடைய உள்ளத்தை இனிக்க செய்தது. ஆ பா அஜ அக என்ற பெண்களுடைய குரல்கள் நம்முடைய மெய் சிலிர்க்க வைத்தது. இன்றைக்கு ஒரு தெருவிலே இருந்து நடந்து வாருங்கள், சக்தி டிவியின் சத்தம் வருகின்றது, ஐச்சனுடைய சத்தம் வருகின்றது, இந்தியாவின் தொலைக்கத நாடகங்கள், அந்த நாடகங்களின் சத்தம், திரைப்படங்களின் சத்தம், இசை முழக்கத்தின் சத்தம். இன்றைக்கு மக்களிடத்திலே quran புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலை. இவர்களுடைய இந்த முயற்சி இப்போது எவ்வளவு செல்வாக்கை பெற்றிருக்கின்றது என்பதை நாம் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதற்கு என்ன காரணம்? நாம் Iman ஐ விட்டு ஒதுங்கி போய்க் கொண்டிருக்கின்றோம். போக வைத்தார்கள், திட்டம் தீட்டினார்கள். இவர்களுடைய சதி வலையிலே நாம் விழுந்து விட்டோம். 1453ஆம் ஆண்டு கொன்ஸ்டாந்தினோபிளை முஸ்லிம்கள் கைப்பற்றினார்கள். கைப்பற்றியதை தொடர்ந்து ஐரோப்பாவிலே மறுமலர்ச்சி, அறிவு உச்ச நிலைக்கு வந்தது, விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் உயர்ந்தது. காரணம் என்ன? முஸ்லிம்களுடைய பொக்கிஷங்கள் திருடப்பட்டு, அந்த ஐரோப்பாவிலே முஸ்லிம்களுடைய பொக்கிஷங்கள் திருடப்பட்டு அவர்களுடைய மொழிக்கு மொழி மாற்றம் செய்யப்பட்டது. மருத்துவம், கலை, கலாச்சாரம் என்ற இந்த பொக்கிஷங்கள் எல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டு முஸ்லிம்களை மோடையனாக்கினார்கள். இந்த 1453ஆம் ஆண்டு முஸ்லிம்கள் வெற்றி கண்டதை தொடர்ந்து இந்த முஸ்லிம்களிடத்திலே சடவாத கோட்பாட்டை சட்டமாக திணித்தார்கள். என்ன இந்த சடவாத கோட்பாடு? சடவாதம் என்று சொன்னால் இந்த சடத்தினுடைய இந்த உலகத்தின் இருப்பை மாத்திரம் உணர்ந்து அதன் அடிப்படையிலே தன்னுடைய மணி நேரங்களை கழிக்க வைக்கக்கூடிய ஒரு கொள்கைதான் சடவாத கொள்கை. நடக்கிறதா இல்லையா? சடவாதத்தின் பக்கம் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஒவ்வொரு முஸ்லிமுடைய சிந்தனையும் மறுமையை மறந்த ஒரு சிந்தனையாக இருக்கின்றது. சடவாதத்தினுடைய கோட்பாடு என்ன? மறுமையை மறக்கச் செய்வது. ஏன் இந்த முஸ்லிம்களுடைய நிலை தெரியும். உம்மு அம்மாரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வயது போன ஒரு பெண்மணியாக இருந்தும் உஹது மலை காரலிலே நடந்த அந்த உஹது போரிலே தன்னுடைய ஆடையை இறுக்கமாக கட்டிக்கொண்டு ஆயிரம் ஆயிரம் எதிரிகளை ஒரு பெண்மணி நிராயுத பாணியாக நின்று போராடி சில நொடிப்பொழுதுகளுக்கு பின்னால் கைக்கு ஒரு வாளும் கேடயமும் கிடைக்க நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி இப்னு குமா என்று சொல்லக்கூடியவன் வேகமாக ஓங்கி வந்து வெட்டை தன் தோல் புயத்தை கொடுத்து தாங்கி அந்த எதிரியை வெட்டி சரித்து அந்த Islam த்தின் வீரர்களை விரண்டோட வைத்த பெண்களை கொண்ட இஸ்லாமியர்கள் இவர்கள் என்பது அந்த யூதர்களுக்கு நன்றாக தெரியும். சபியார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு பெண், வயது போன நிலை, வாலிபர்களே ஓடுகின்ற போதும் பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்தை நோக்கி மீண்டு ஓடி வந்து போராடிய ஒரு பெண் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்பது இந்த யூதர்களுக்கு தெரியும். இந்த வீரத்தை கொடுத்தது எது? அவர்களுடைய ஈமானிய பலம். இந்த ஈமானிய பலத்தை சுக்குநூறாக்குவதாக இருந்தால் அல் quran அல் ஹதீஸுடைய மகிமை இந்த முஸ்லிம்களுடைய மனதிலிருந்து மறைக்கப்பட வேண்டும் என்பது.